இந்த பாசுரத்தை பார்த்துதான் ஒருவேளை ராமானுஜருக்கு ஒரு அர்த்தம் புலப்பட்டதோ என்னவோ. ராமானுஜர் இருக்கும்போது அவருடைய ஆச்சாரியன் அப்போது யாதவ பிரகாஷர் என்பார். ததா கப்பியாசம் புண்டரீகம் ஏவமக்ஷினி உபனிஷத் வாக்கியத்துக்கு அர்த்தம் சொல்லிட்டு இருக்கார். இதே அர்த்தம் யாதவ பிரகாஷர் சொன்ன அர்த்தத்தை சங்கர பகவத் பாதரும் எழுதியிருக்கார். என்னன்னா, உயர்ந்த புருஷோத்தமனான சர்வேஸ்வரனான பரமாத்மாவான ஸ்ரீமன் நாராயணனின் ரெண்டு கண்கள், திருக்கண்கள் எப்படி இருக்குன்னு உபனிஷத் சொல்றது. அதற்கு அர்த்தம் இவா ரெண்டு பேரும் சொல்றா, சங்கர பகவத் பாதாளும் சரி யாதவ பிரகாஷரும். அந்த ரெண்டு கண்ணும் எப்படி இருக்குன்னா ஒரு ஒரு குரங்கின் பின்புறத்தை போல் இருக்கிறதுன்னு சொன்னார். சொன்ன உடனே எம்பெருமானார் ராமானுஜர் கருணையே வடிவெடுத்தவரோனோ, கண்லேருந்து ஜலம் தாரதாரையா பெருக ஆரம்பிச்சது. உயர்ந்த புருஷோத்தமனின் கண்களை ஒரு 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 குரங்கின் பின்புறத்துக்காக அர்த்தம் சொல்லலாவோ என்று நினைத்தார். அப்போ ஆச்சாரியன் கேட்டார், எதுக்கு அழறேன்னு. அப்படி சொல்லக்கூடாது, செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய், அதாவது ஒரு தடாகத்துல சூரியனின் கிரணங்கள் பட்டு எப்படி அந்த புஷ்பம் மலர்ந்து இருக்கோ அந்த மாதிரி கம் பிபதீதி கபிஹி, கபினா குரங்குன்னு அர்த்தம் சொல்லக்கூடாது, அந்த சூரியனின் கிரணங்கள் பட்டு மலரக்கூடிய தாமரை போன்ற கண்களோடு கூடிய பகவான் அர்த்தம் சொல்லணும்னு நினைச்சார்.